இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் பிரம்ம ரிஷி அகத்திய மாமுனிவர் உத்தரவு. நவகிரக தீபம் என்ன நன்மைகள், என்ன பலன்கள்? விளக்க பதிவு. சித்தன் அருள் 1726 பெங்களூரு சத்சங்க உத்தரவு.
வணக்கம் அடியவர்களே. நவம்பர் 12, 2024 அன்று பெங்களூரு சச்சங்கத்தில் பக்தர்களுக்கு குருநாதர் அகத்தியர் பெருமான் கொடுத்த உத்தரவு. பக்தர்கள் அனைவரும் நவகிரக தீபம் இதை கடைபிடித்து வர வேண்டுமென்று உத்தரவு தந்துள்ளார் குருநாதர் அகத்தியர் பெருமான். இந்த பதிவு நவகிரக தீபம் நீங்கள் ஏற்றுவதால் உங்களுக்கு என்ன நன்மைகள், என்ன பலன்கள் என்ற விளக்கப் பதிவு. அனைத்து அடியவர்களுக்கும் பகிரவும். சந்தேகங்கள் கமெண்ட் செய்யவும். உலகம் முழுவதும் இந்த நவகிரக தீபம் ஏற்ற உதவுங்கள். ஒவ்வொரு அடியவர்களும் ஆலயங்களுக்கே சென்று மக்களுக்கு எடுத்துக் கூறவும். வாருங்கள், என்ன நன்மைகள் பலன்கள் என்ற விளக்கப் பதிவின் உள் செல்வோம்.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் பெங்களூரு சத்சங்க நவகிரக தீப உத்தரவு வாக்கு. 1. இதனால் என்ன பலன் என்று கேட்கக்கூடாது. 2. அப்பனே அம்மையே, இதனைப் பற்றி உங்களுக்கு போக போக புரியும். ஆனால் பின் அதாவது இதன் மூலம் பலன்களை எதிர்பார்க்கக் கூடாது. 3. இதெல்லாம் எதற்கு என்பதையெல்லாம் யான் வருங்காலத்தில் விவரிப்பேன். 4. மீண்டும் மீண்டும் பின் நிச்சயம் இதற்கான பிரதிபலனை எதிர்பார்க்கக் கூடாது. 5. அப்பனே அம்மையே, போகப் போக புரிந்து கொள்ளுவீர்கள் நீங்களே இதனைப் பற்றி. 6. இதனால் என்ன பயன் என்று நீங்கள் கேட்கக்கூடாது. பின் உரைப்பேன் இதனைப் பற்றி. 7. அறிந்தும் கூட இது உங்களுக்காக மட்டுமல்ல.
8. தீபத்தை நல்முறையாக எதைப் பற்றியும் நினைக்காமல் ஏற்றுங்கள். 9. இதனால் உங்களுக்கும் புண்ணியங்கள். 10. அம்மையே அப்பனே, நிச்சயம் முன்னோர்கள் எல்லாம் நிச்சயம் பின் இப்படியெல்லாம் தீபத்தில் பின் எவை என்று எரியவிட்டு நன்றாக வாழ்ந்தார்கள். வணக்கம் நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் அடியவர்களே. டிசம்பர் 2024 மாத தொடக்கத்தில் திருவண்ணாமலையில் கடும் மழை பொழிவு ஏற்பட்டு மலையில் நிலச்சரிவு ஏற்பட்டு அதனால் சில உயிரிழப்புகளும் ஏற்பட்டது. நம் குருநாதர் அந்த நிகழ்விற்குப் பின்னர் திருவண்ணாமலையில் ஒரு வாக்கு ஒன்றை உரைத்தார். அந்த வாக்கில் இந்த நவகிரக தீபம் குறித்த நன்மைகள் அருளி உள்ளார்கள். அந்த வாக்கினை படிப்போம் வாருங்கள்.
சித்தன் அருள் 1748. அன்புடன் அகத்தியர் அருணாச்சல தாண்டவம். ஈசன் ஒரு சிறிய எச்சரிக்கை மட்டும் தற்பொழுது காட்டியுள்ளான் அப்பனே. என் பக்தர்களை ஏன் தீபம் ஏற்றச் சொன்னேன் என்றால், 1. யாரெல்லாம் யான் கூறியபடி விளக்கேற்றி வழிபட்டார்களோ அவர்களுக்கு பரிபூரண ஆசிகள் உண்டாப்பா. 2. பேரழிவுகள் ஏற்பட்டு இன்னும் பல பேர் காணாமல் போய் இருக்க வேண்டியது என்பேன் அப்பனே. 3. நீங்கள் ஏற்றிய விளக்கு அவர்களுடைய ஆத்மாவை சாந்திப்படுத்தவே என்பேன் அப்பனே. 4. உயிரிழந்த ஆன்மாக்கள் மகிழ்ச்சியடைந்து மீண்டும் இவ்தலத்திலேயே பிறப்பெடுத்து உயர்வாக வாழ்வார்கள் என்பேன் அப்பனே. 5. இவ் ஆன்மாக்களை சாந்திப்படுத்த யாரெல்லாம் தீபங்களை ஏற்றி வழிபட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் அப்புண்ணியங்கள் கிட்டும் என்பேன் அப்பனே. 6. தீபம் ஏற்றி வழிபாடு செய்தவர்கள் குடும்பமே செழித்து வாழும் என்பேன் அப்பனே. பிள்ளைகள் பரம்பரை என அப்பனே நீடூழி வாழ்வார்களப்பா. வணக்கம் நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் அடியவர்களே. இதைவிட வேறு எந்த வார்த்தைகளாலும் நம் குருநாதர் நமக்காக உரைத்த நவகிரக தீபம் வழிபாட்டின் சிறப்புகளைச் சொல்லிவிட இயலுமா என்பது இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். எனவே மகத்தான பலன்கள் தரும் இந்த வழிபாட்டினை உடனே விடாமல் தொடர்ந்து உங்கள் இல்லங்களில் ஏற்றுங்கள். நம் குருநாதர் நமக்காக உரைத்த நவகிரக தீப வழிபாடு நம்மை உயர வைக்கும். நீங்கள் ஏற்றுவதோடு மட்டும் இல்லாமல் உங்களால் இயன்றவரை பலரை இவ்தீபத்தை ஏற்ற சொல்லிக் கொடுங்கள். தீபம் குறித்த பல விழிப்புணர்வு வீடியோக்கள் இவ்தளத்தில் அடியவர்கள் நன்மைக்காக ஏற்றப்பட்டுள்ளது. அத்தனையும் மக்களிடம் கொண்டு சேர்த்து இவ்வுலகத்தையே காக்கும் நம் சித்தர்களுக்கு சிரம் தாழ்த்தி வணங்குவோம். ஓம் அன்னை லோபாமுத்ரா உடனுறை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.
ஓம் அகத்தீசாய நமஹ.
ஓம் அகத்தீசாய நமஹ.